வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பின்லாந்து அதிபர் திரு அலெக்சாண்டர் ஸ்டப்புடன் இருதரப்பு உறவுகள் குறித்து இன்று பேச்சு நடத்தினார். சர்வதேச அளவில் பெருகி வரும் மனிதவள தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் திறன் பயிற்சிகளை வழங்கும் அமைப்பு ஒன்றை நிறுவ வேண்டியது அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். நாட்டின் மீன் உற்பத்தி ஒரு கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் டன் அளவை எட்டியிருப்பதாக மத்திய மீன்வளத்துறை இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் கூறியுள்ளார். இந்தியா உஸ்பெகிஸ்தான் இடையேயான கூட்டு ராணுவ பயிற்சி மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் இன்று தொடங்கியது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சௌரப் சௌத்ரி, சுரச்சி இந்தர் சிங் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பின்லாந்து அதிபர் திரு அலெக்சாண்டர் ஸ்டப்புடன் இன்று தொலைபேசி வாயிலாக பேச்சு நடத்தினார். தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு உட்பட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பை பலப்படுத்தும் வகையில் இந்த பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டது. இதுகுறித்து தமது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள பிரதமர், பின்லாந்து அதிபருடனான உரையாடல் பயனுள்ளதாக அமைந்தது என்றும், ஐரோப்பிய யூனியனில் இந்தியாவின் முக்கியமான நட்பு நாடாக பின்லாந்து திகழ்கிறது என்றும் தெரிவித்தார். மேலும் யுக்ரைன் நிலவரம் உட்பட சர்வதேச மற்றும் மண்டல அளவிலான பிரச்சினைகள் குறித்து பரஸ்பரம் கருத்து பரிமாற்றத்தை மேற்கொண்டதாகவும் அந்த பதிவில் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சர்வதேச அளவில் பெருகி வரும் மனிதவள தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் திறன் பயிற்சிகளை வழங்கும் அமைப்பு ஒன்றை நிறுவ வேண்டியது அவசியம் என்று மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார மண்டல உச்சிமாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், நாட்டில் இளையோருக்கு திறன் பயிற்சிகள் அதிக அளவில் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட கல்வி நிலையங்களில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குவதன் மூலம் வேலைவாய்ப்புகள் அதிகரிப்பதோடு இந்தியாவின் மனித வளமும் விரிவுபடுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். பொருளாதார ரீதியிலான ஒத்துழைப்பை மட்டுமல்லாமல் பாரம்பரியம் மற்றும் கலாச்சார வளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையிலும் இந்த மாநாடு நடத்தப்படுவதாக திரு மன்சுக் மாண்டவியா கூறினார். நேஷனல் ஹெரால்டு வழக்கு தொடர்பாக மோசமான அரசியல் உத்திகளை காங்கிரஸ் கட்சி கையாண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று உத்தரகாண்ட் மாநிலம் ரிஷிகேசில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இவ்வழக்கு ஊழல் சம்பந்தப்பட்டது என்றும் இது அரசியல் பிரச்சினை அல்ல என்றும் தெரிவித்தார். இதற்கிடையே ரிஷிகேஷ் ரயில் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் ஜனசு சுரங்கத்திட்ட கட்டுமானப் பணிகள் நடைபெறும் இடத்தையும் பார்வையிட்டார்.
நாட்டில் மீன் உற்பத்தி ஒரு கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் டன் அளவிற்கு உயர்ந்திருப்பதாக மத்திய மீன்வளத்துறை இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் இன்று பிரதமரின் மீன்வள திட்டத்தின் கீழ் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அவர் இன்று வழங்கி பேசினார். புதிதாக இரண்டாயிரத்து முன்னூறு மீன்பிடி படகுகளில் டிரான்ஸ்பாண்டர்கள் பொருத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். சர்வதேச எல்லையை கடக்கும்போது உரிய முன்னெச்சரிக்கையை பெறும் வகையிலும் மீன்களின் இருப்பு குறித்து தகவல் அறியும் வகையிலும் இந்த டிரான்ஸ்பாண்டர்களின் பயன்பாடு இருக்கும் என்று அமைச்சர் கூறினார். மீனவர்களின் நலனுக்காக பல்வேறு நிதி உதவிகளை மத்திய அரசு செய்து வருவதாகவும் வேளாண் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் ரூபாய் வரை மீனவர்கள் தற்போது கடனுதவி பெற்று வருவதாகவும் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்தார். மேற்கு வங்கத்தின் முர்ஷிதாபாத்தில் நிகழ்ந்த வன்முறை குறித்து விசாரணை மேற்கொள்ள குழு ஒன்றை தேசிய மகளிர் ஆணையம் அமைத்துள்ளது. மகளிர் ஆணையத் தலைவர் திருமதி விஜய் ரக்தகர் தலைமையிலான நான்கு பேர் கொண்ட இந்த குழுவானது பாதிப்புக்கு உள்ளானவர்களின் குடும்பத்தினர், மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளை சந்திக்க உள்ளது. முர்ஷிதாபாத்தின் மந்திர்பாரா மற்றும் மால்தா மாவட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நிகழ்ந்த வன்முறையின் போது பாலியல் ரீதியில் பாதிப்புக்கு உள்ளான பெண்கள் குறித்த ஊடகச் செய்திகளின் அடிப்படையில் தாமாக முன்வந்து மகளிர் ஆணையம் இந்த விசாரணைக் குழுவை அமைத்துள்ளது. கடந்த நிதியாண்டில் நாட்டின் ஒட்டுமொத்த ஏற்றுமதி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் வளர்ச்சியை கண்டிருப்பதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அது வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த நிதியாண்டில் நாட்டின் ஏற்றுமதி எண்ணூற்று இருபது புள்ளி ஒன்பது மூன்று பில்லியன் டாலராக இருந்ததாகவும் அதற்கு முந்தைய நிதியாண்டில் அது எழுநூற்று எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்று மூன்று பில்லியன் டாலராக இருந்ததாகவும் தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் நாட்டின் சரக்கு இறக்குமதி எழுநூற்று இருபது புள்ளி இரண்டு நான்கு பில்லியன் டாலராக இருந்ததாகவும் சரக்கு வர்த்தக பற்றாக்குறை இருநூற்று எண்பத்தி மூன்று பில்லியன் டாலராக இருந்ததாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக திரு பூஷன் ராமகிருஷ்ண கவாயை நியமிக்க தற்போதைய தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா பரிந்துரை செய்துள்ளார். திரு சஞ்சீவ் கண்ணாவின் பதவிக்காலம் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதியுடன் முடிவடைகிறது. இதனையடுத்து புதிய தலைமை நீதிபதியாக பதினான்காம் தேதி திரு பி ஆர் கவாய் பதவியேற்பார் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது.
வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இந்தியா உஸ்பெகிஸ்தான் இடையான கூட்டு ராணுவ பயிற்சி மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் இன்று தொடங்கியது. இந்திய விமானப்படை மற்றும் ராணுவத்தின் ஜாட் படைப்பிரிவைச் சேர்ந்த அறுபது வீரர்கள் மற்றும் உஸ்பெகிஸ்தானைச் சேர்ந்த வீரர்கள் இதில் பங்கேற்க உள்ளனர். இந்தியா உஸ்பெகிஸ்தான் இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையிலும் இருதரப்பு உறவை விரிவுபடுத்தும் வகையிலும் இந்த வருடாந்திர பயிற்சி மேற்கொள்ளப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த பயிற்சி நடைபெறுகிறது. நாட்டில் சில்லறை பணவீக்கம் கடந்த நிதியாண்டில் நான்கு புள்ளி ஆறு சதவீதம் குறைந்துள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நுகர்வோர் விலை குறியீட்டின்படி கடந்த மார்ச் மாத முடிவில் பணவீக்கம் மூன்று புள்ளி மூன்று சதவீதம் குறைந்திருப்பதாக தெரிவித்துள்ளது. கடந்த ஆறு ஆண்டுகளில் இல்லாத வகையில் தற்போது குறைவான பணவீக்கத்தை எட்டியிருப்பதாகவும் இது நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை எடுத்துக்காட்டுவதாகவும் நிதி அமைச்சகம் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக திரு அருண் பள்ளி இன்று பதவியேற்றுக் கொண்டார். ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். காசாவுக்கு அனுப்பப்படும் மனிதநேய உதவிகளை நிறுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு இஸ்ரேல் கட்ஸ் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஹமாஸ் அமைப்பின் செயல்பாட்டை முடக்கும் வகையிலும் பிணை கைதிகளின் விடுதலையை விரைவுபடுத்தும் வகையிலும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்துள்ளார். பிணை கைதிகள் விடுவிக்கப்படுவதை ஹமாஸ் அமைப்பினர் தொடர்ந்து நிராகரிக்கும் பட்சத்தில் இஸ்ரேலின் போர் நடவடிக்கை மேலும் தீவிரப்படுத்தப்படும் என்றும் திரு இஸ்ரேல் கட்ஸ் எச்சரித்துள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சௌரப் சௌத்ரி, சுருச்சி இந்தர் சிங் இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பத்து மீட்டர் கலப்புக்குழு பிரிவின் தகுதிச் சுற்று ஆட்டங்களில் பெற்ற கூடுதல் புள்ளிகளின் அடிப்படையில் இந்த இணை இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. I P L cricket போட்டியில் இன்றைய ஆட்டத்தில் தில்லி ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. தில்லியில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள ஆட்டத்தில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி முதலில் பந்துவீச தீர்மானித்துள்ளது. ஆசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிதின் குப்தா வெள்ளிப் பதக்கம் வென்றார். சவுதி அரேபியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான ஐந்தாயிரம் மீட்டர் நடைப்போட்டியில் அவர் இந்த பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பின்லாந்து அதிபர் திரு அலெக்சாண்டர் ஸ்டப்புடன் இருதரப்பு உறவுகள் குறித்து இன்று பேச்சு நடத்தினார். சர்வதேச அளவில் பெருகி வரும் மனிதவள தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் திறன் பயிற்சிகளை வழங்கும் அமைப்பு ஒன்றை நிறுவ வேண்டியது அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். நாட்டில் மீன் உற்பத்தி ஒரு கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் டன் அளவை எட்டியிருப்பதாக மத்திய மீன்வளத்துறை இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் கூறியுள்ளார். இந்தியா உஸ்பெகிஸ்தான் இடையான கூட்டு ராணுவ பயிற்சி மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் இன்று தொடங்கியது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சௌரப் சௌத்ரி, சுரச்சி இந்தர் சிங் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.